இந்த ஆடி மாசத்துல நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வாணல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 1.5 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், 5 பூண்டு பல், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சுக்கலாம். 4 பத்து தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஆற வச்சிருந்த மசாலாவையும் இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கப் பச்சை பட்டாணியும் 2 உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெருசு பெருசாக உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி 3 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசிலுக்கு அப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்த்தோன்னா காய் நல்லா வெந்திருக்கு. குழம்பும் நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.